Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 7 மக்கட்பேறிலிருந்து குறள் எண் 64 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அமிழ்தினும் அப்படின்னா அமிழ்தை விடவும், ஆற்ற அப்படின்னா மிகவும் அப்படின்னு சொல்லி அர்த்தம், இனிதே தம் அப்படிங்கிறது இனிமையானதே, தம் மக்கள் அப்படிங்கிறது தம்முடைய குழந்தைகள், சிறு கை அப்படின்னா சின்ன கை, அளாவிய அப்படின்னா துளாவியனும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பிசைந்து கலக்கப்பெற்ற அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். கூழ் அப்படின்னா சோறு. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, பெற்றோர்களுக்கு தன் குழந்தைகளின் சிறு கைகளால் பிசைந்து கொடுக்கப்பட்ட சோறு வந்து அமிழ்தை விடவும் இனிமையானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.